Praise the Lord. ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட கிடைக்காம நின்னுட்டு இருந்தவர் தாங்க பேதுரு. அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு மீனவர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான மீனவரும் கூட. ஆனா அவருக்கே ஒரு மீன் கூட கிடைக்கலங்க ஒரு நாள். அப்ப சோர்ந்து போய் கடற்கரையின் ஓரத்துல அவர் நின்னுட்டு இருந்தப்ப இயேசு அவர்கிட்ட வந்து அவருடைய படகில ஏறி சற்று ஆழத்துக்கு போக சொல்லி வலைய போட சொன்னப்ப அவர் நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மீன் பாட்டை அவர் பெற்றுக்கொண்டாருங்க. பேதுரு தன்னுடைய திறமையை வைத்து தன்னுடைய அனுபவத்தை வைத்து பல முயற்சிகளை ரா முழுவதும் செஞ்சாரு. ஆனா எப்ப ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்தாரோ அப்பொழுது அவரே பிரமிக்கத்தக்க பெரியதொரு ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டாரு. இன்னைக்கு கூட ஒருவேளை உங்க சுயத்துல காரியங்களை செஞ்சு செஞ்சு சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? அதுக்கான எந்த ரிசல்ட்டும் கிடைக்காம என்ன செய்வதுன்னு தெரியாம இருக்கீங்களா? நீங்க செய்வதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுதான். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டு சொல்லுது, பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆண்டவருக்கு செவி கொடுத்தலுமே உத்தமம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஆசீர்வாதத்துக்கான முதல் படியே கீழ்ப்படிதல் தாங்க. அதனால ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆசீர்வாதங்களை அள்ளிக்கொள்வோம். God bless you.